வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஆமாம், நம்ம வந்து புதுசாக ஒரு பெட் வாங்கியிருக்கோம். ஸோ வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு புது மெம்பர் வந்து ஆட் ஆகியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷிட்ஸு பப்பி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காவ்யாவுக்கு வந்துட்டு பர்த்டே கிஃப்டாக தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ பாருங்கள், இவனுக்கு வந்துட்டு இன்னைக்கு நம்ம வேக்சினேஷன் ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் பண்ண வந்து கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ பாருங்கள், ஸோ இது இவன் பிறந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ் தான் ஆச்சு. ஸோ இவனுக்கு பேர் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா,
டிங்கு.
இவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிங்கு. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ பொள்ளாச்சி போயிட்டு இவனுக்கு வேக்சினேஷன் பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். ஸோ அதுதான் வந்து இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மக்களே, பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் வந்து நம்ம டிங்குக்கு போட போகிறோம். ஸோ நம்ம ரிலேட்டிவே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டினேரியன் காட்டி, ஸோ அங்கே ஹோமுக்கே வந்து நம்ம வேக்சினேட் பண்ண வந்திருக்கோம். டிங்கு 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 குளிக்கவே வைக்கல காய்ஸ். ஸோ வேக்சினே வேக்சினேஷன் பண்ணிட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் கழிச்சு குளிக்க வைக்கலான்ட்டு விட்டாச்சு. குடிக்கிறான் பாரு. ஸோ வேக்சினேஷனுக்கு வந்து ரெடி ஆகுறாரு ஃபஸ்ட்டு வேக்சினேஷனுக்கு. துடுன் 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 துடுன்.
ஹாய் சொல்லு டிங்கு.
இது ஒரு நாள் டைட்டாக பிடிக்கணும், இல்லைன்னா துள்ளிடும். இப்படி கத்தும் பாரு, இப்போ கத்தும்பா. ஹாப்பிக்கு இப்படி தான் ஃபஸ்ட் டைம் ஊசி போடல அப்படின்னு கத்துச்சு.
இவன் அதோட சவுண்ட் போடுவான்ல.
நெகமத்தில் இருக்கும் பொழுது ஒரு பூனைக்கு ஊசி போட்டாங்க வேற ஒருத்தர்.
ம் ம் ம்
ஊசி போட்டோன்னே அது உதறி அந்த ஆள் இப்போ நெஞ்சில் கீறிட்டு போகிறாங்க.
ஐயோ,
ஆள் நல்லா சகப்பு
இதுக்கும் இதுக்கும் நயம் இருக்குதுங்க. இது இதுவும் கீறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது பிஞ் பிஞ்சனங்கிறான்.
இதெல்லாம் பாவம்.
அப்போ கீறி உடனே அவர் அது உடனே பயந்துட்டு அது என்னத்தை பண்ணுது,
பையன் அப்படியேதான் பண்ணணும். ம்
அப்புறம் அவருக்கு ஒரு வேக்ஸ் அப்புறம் அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு வேக்சினேஷன் போட்டாச்சுங்க.
அவருக்கு ஒரு பயம். நே நேராக குன்னூர் போயிட்டார். குன்னூர் போயிட்டார். நேருக்கு நேரம் லீவ் போட்டு போயிட்டார் குன்னூருக்கு.
எங்கேங்க அப்படி போடுறது?
முடிக்க போடுவேன்.
ம்.
எங்கே போடுவாங்க? டிக்கியில் தான் போடுவாங்க ஊசி. இது எங்கே தோல் இருக்குதுன்னே தெரில, ஃபுல்லாக முடியாக இருக்குது.
ஆமாம்,
கத்தும் பார்த்துக்க.
ஒன்றும் தெரியாது. ஏய்
Tinku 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 no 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 no
ஐயோ பிடிச்சி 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 பிடிச்சிக்க.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோ அவ்வளோதான்.
Tinku no
அவ்வளோதான்
ஏய் ஏய்
Tinku no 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 no
அவ்வளோதான். ஐயோ பாவம். ஒரு ஐயோ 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 ஐயோ.
no no no.
போதும்.
அவ்வளோதான்.
ம் பாவம்ல.
விட்டுரு, விட்டு விடு, வெளியே விடு, வெளியே விடு. அப்போ தான் லூஸாக அது இதாக இருக்கும்.
ம்.
தேய்ச்சிடு அந்த இடத்த,
No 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 Tinku no Tinku no.
அந்த இடத்த நல்லா தேய்ச்சி விடு,
ம்.
விட்டுரு.
அதாவது பார்த்தா அப்புறம் நான் ஊசியெல்லாம் போட முடியுமா? ஐயோ பாவம், இது வலிக்குன்னா நான் எப்படி போடுறது?
ஸோ கைஸ், நம்ம வந்து வந்து வேக்சினேஷன் போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் நம்ம வந்து டிங்குக்கு வந்து கர்ட் ரைஸோட ஃபுட்டு கொடுக்க போகிறோம். கொடுத்துடலாமா சித்து?
நான் கொடுத்துடலாம்.
வா விடு, கீழே விடு. சாப்பிடுவானான்னு தெரில. சாப்பிட்றான் சாப்பிட்றான்.
ம்.
டிங்கோ வாய் எங்கே இருக்குன்னே தெரில, அவ்வளோ முடி ஃபுல்லாக, ஃபேஸ் ஃபுல்லாக.
ம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏய்
டிங்கு.
குண்டு.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Thank you for வாட்சிங் this video guys. Tata. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Until then, tata, bye bye from Mighty with
Kavya.